Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேறுகால மருந்து பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா? பேறுகால மருந்து பொடினோன்னே இது குழந்தை பெற்றவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. 10 வயசுக்கு மேற்பட்டவங்க யாருனாலுமே இதை சாப்பிடலாம். ஆண்கள், பெண்கள், பெரியவங்க அப்படின்னு இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பொடி வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். மருந்து பொருட்களாக வாங்குனீங்க அப்படின்னா ரேட் கொஞ்சம் கம்மியாக வரும். மருந்து பொடியாக வாங்குனீங்கன்னா ரேட் கொஞ்சம் அதிகமாக வரும். அதை பற்றின டீட்டெயிலாக இன்னைக்கு வீடியோக்குள்ளே போய் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இது யார் யார் சாப்பிடலாம், இதை எப்படி சாப்பிடணும், எந்த அளவுகளில் எடுத்துக்கிடணும், இது சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லை இந்த மருந்து பொடியை வச்சு marunthukulambu எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மருந்து பொருட்களை நம்ம மில்லில் கொடுத்து அரைக்கும் போச்சில் பல்காக கொடுத்தாதான் அவங்க அரைச்சி தருவாங்க. நம்ம கொஞ்சோண்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அரைச்சி தர மாட்டாங்க. இதுக்கு தனி மிஷினில் போட்டு குறைஞ்சது ஒரு 3 முறையாவது திரும்ப திரும்ப போட்டு நல்லா அரைச்சி தருவாங்க. ஒருவேளை நீங்கள் விலை கம்மியாக இருக்குது இப்படி மருந்து பொருட்களாக வாங்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மருந்தாக பொருட்களாக வாங்கினீங்கன்னா, அதாவது பொடியாக வாங்காமல் இந்த மருந்து பொருட்களாக வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் அம்மியில் வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு விழுதுபட அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்க முடியுமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு நல்லா பவுடராக நம்மளுக்கு வராது. இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடியாக வந்திருக்கு பாருங்க. இந்த மருந்து பொடியை ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா 1-1.5 வருஷம் ஆனாலும் அது எதுவுமே ஆகாது. அதாவது அதனுடைய வாசனை கூட போகாது. அதனுடைய தரம் முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் அதனுடைய பவர் வந்து அப்படியே இருக்கும். இது வந்து 10 வயசுக்கு மேற்பட்டவங்கலேருந்து யாருனாலும் இந்த marunthukulambu எடுத்துக்கிடலாம். இது வாதம், பித்தம், கபம், மந்தம், புளிப்பு, கை கால் குடைச்சல், அப்புறம் வயிற்று புண்கள் இதெல்லாம் இருந்தால் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த மருந்துல இருக்கு. இது வந்து ரொம்பலாம் நம்மளுக்கு ஆகாது. அதாவது ஒரு நபருக்கு ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலே போதும். இப்போ அந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறதையும் நான் காமிக்கிறேன் பாருங்க. நான் இன்னைக்கு 4 பேருக்கு செய்கிறேன். ஒரு 2 பத்து தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. அந்த பின்னாடி ப்ரௌன் கலரில் தோல் இருக்கும் பாருங்க, அதை நீக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா திப்பி திப்பியாக இருந்தது மாதிரி இருக்கும். முதல்ல இந்த தேங்காவை மட்டும் நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா தேங்காய் பூவாக நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மருந்து பொடியை சேர்த்துக்கிடலாம். ஒரு நபருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த ஸ்பூனுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கிறேன். அதாவது 4 பேருக்கு சேர்த்துருக்கிறதுனால 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க.
ஏற்கனவே நம்ம கட்டிக்காயமும் சேர்த்துருக்குறோம், மஞ்சள் துண்டும் சேர்த்துருக்குறோம். ஆனாலும் இந்த சமயத்தில் நீங்கள் அரைக்கும் போச்சில் போட்டிங்கன்னா அதனுடைய மணம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி முதல்ல அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுதுபட அரைச்சிக்கோங்க. அந்த பொடி வந்து நம்மளுக்கு நல்லா நைஸாக தான் இருக்கும். ஆனால் தேங்காய் வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா எந்த பாத்திரத்தில் நீங்கள் marunthukulambu செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண்சட்டியில் செய்யும் போச்சில் அதனுடைய மணம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மாற்றி வச்சதுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா அலம்பி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகளாக இல்லாத அளவுக்கு கலந்துக்கோங்க. கையை வச்சு ஓட இதை நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்கிடலாம். இந்த marunthukulambu நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதாவது இந்த மருந்துகள்லாம் நம்மளுக்கு நல்லா நின்று வெந்து வரணும் பாருங்க. அதனால ரொம்ப தண்ணியாக இருக்கிறது மாதிரியே முதல்ல பார்த்துக்கோங்க. நம்ம முருங்கைக்காவோ இல்லை முட்டையோ கருவாடோ எதுவாக இருந்தாலும் அதில் போடும் போதுல அது வெந்து வரணும் இல்லையா? அதனால இந்த அளவுக்கு குழம்ப நல்லா கூட்டி பெருக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பூண்டு பற்கள் சேர்த்துக்கிடலாம். நல்லா தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தாய்ப்பால் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இதை பூண்டு போட்டு கொடுங்க. அப்போ தான் தாய்ப்பால் நல்லா சுரக்கும். நம்ம கடையிலலாம் போய் மருந்து அதுக்கு ஸ்பெஷலாக வாங்கி தாய்ப்பாலுக்கு சுரக்கணும் அப்படின்லாம் சாப்பிடணுங்கிறது இல்லை. இந்த மருந்தை குடித்தாலே சாப்பிட்டாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், அந்த துண்டு கருவாடு எந்த அளவுக்கு லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கருவாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களோடு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இது வெலை மீன் கருவாடு. கொஞ்சம் கூட அதில் மஞ்சள் காய்ச்சி இல்லை பாருங்கள். அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும். குழம்புல கரையவும் செய்யும். அதே சமயத்தில் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கருவாடு சேர்த்துருக்கிறதுனால உப்பு எதுவும் சேர்க்காதீங்க குழம்புக்கு. இப்போ அடுத்ததான் முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயை நம்ம மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கிடணும். அது மாதிரி தாராளமாக இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பே இவ்வளோதான். நம்ம எவ்வளோ சீக்கிரமாக அழகாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாதாரணமாக தேங்காய் போட்டு குழம்பு வச்சோம் அப்படின்னா மூடி போட்டால் பொங்கி வலியும் பாருங்கள். அதே மாதிரி இதுவும் பொங்கி வலியும். அப்படி வலிய விட்டுறாதீங்க. வலிய விட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே, அதாவது அந்த மருந்து பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு வெளியே போயிடும். கொஞ்சம் சூடேறவுமே நீங்கள் திறந்து வச்சு ஒரு கரண்டியை வச்சு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கருவாடு சேர்த்துருக்கிறதுனால நான் திரும்பவும் சொல்கிறேன், உப்பு எதுவும் சேர்க்காதீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு காணலன்னா சேர்த்துக்கிடலாம். அது மாதிரி நீங்கள் ஆட்டுக்கறி சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த நுரெல்லாம் நல்லா அடங்கிரும் பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கலாம். அந்த ஆட்டுக்கறியை எப்படி சேர்க்கணும்னா, ஒரு குக்கரில் ஆட்டுக்கறி போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து அந்த சூப்போட இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கருவாடு முருங்கைக்கானா நான் போட்ட மாதிரி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் முட்டை சேர்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் 5 நிமிஷத்துக்கு முன்னோட்டி, அதாவது குழம்பை இறக்குறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி அதுக்கப்புறமா அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. முட்டையும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு காணல, அதனால நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சு, நான் இந்த அளவுக்கு தான் சேர்ப்பேன் அப்படின்னா நீங்கள் உப்போட சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னொரு 7-8 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது மண் சட்டிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா கொதி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நல்லா சூடாக வச்ச சாதத்தோட நீங்கள் வச்சு பரிமாறி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு வேறு எந்த ஒரு மருந்து பொருளுமே சேர்க்கணுங்கிறது கிடையாது. இதை ஒன்றவே நம்ம தொடர்ச்சியாக எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தாய்ப்பாலும் நல்லா சுரக்கும், கை கால் குடைச்சல் இருந்தால் போயிடும், குழந்தைங்களுக்கும் மந்தம் புளிப்பு சேராது, வயிற்று புண்களை ஆற்றும். இது வந்து எல்லாருமே நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். வாரத்துக்கு ஒரு முறை நம்மளால் எடுக்க முடியலை அப்படின்னா கூட 2 வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது, அதாவது ஆரோக்கியமானது. இது ஒரு பாரம்பரிய ரெசிபி. மருந்து குழம்புனா இந்த மாதிரி தான் செய்யணும். நீங்கள் ஒரு முறை எங்கிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வாங்க தோணும். இதை வந்து நீங்கள் வாங்கி இதே மாதிரி marunthukulambu செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிருங்க. இதை மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். அப்படி அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறந்துடாமல் அதையும் செஞ்சுருங்க. Thank you.